ஓம் பிரம்மாய நமக. ஓம். மகளே திலோத்தமை,
அப்பா அப்பா
நீ கேட்டபடியே உனக்கு ஆத்துரை ஒன்று கேட்டாய் அல்லவா?
அப்பா, ஆமா, என்னப்பா இது?
என்ன
ஐயோ அப்பா, இந்த பக்கம் பார்த்தா ஆண் மாதிரி இருக்காங்க, இந்த பக்கம் பார்த்தா பொம்பளை மாதிரி இருக்காங்க.
என்ன
என்னப்பா இதெல்லாம்?
வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை உரைத்தேன், என்னுடைய வார்த்தையை கேட்கவில்லை.
ஐயோ
ராகு காலத்தில் படைத்தால் உருவமானது சரியாக வராது என்று உரைத்தேன். பார்த்தாயா, ராகு காலத்தில் படைத்ததால் இப்போது பார்த்தாயா திரு நங்கையாக பிறந்து விட்டது.
ஐயோ அப்பா, அப்படின்னா தம்பியா தங்கச்சி அப்பா?
என்ன என்னதான் கூறுவது என்று எனக்கே புரியவில்லை. ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது திரு நங்கையாக பிறந்து விட்டது.
இருந்தாலும் எனக்கு தம்பி தான்.
தம்பிதான்,
தம்பி பாருப்பா.
இவருடைய பெயர் என்ன தெரியுமா?
என்னப்பா என்னப்பா சொல்றீங்க?
ராகு காலம். ஆமா, ராகு காலத்தில் படைத்ததால் இவனுக்கு ராகு காலம்.
அப்படியா?
ஆமா,
அப்பா தம்பி பேசவே மாட்டானே.
பேச மாட்டானா?
ஆமா.
ஓ பிரம்மாய நமக, ஓ பிரம்மாய நமக. மகனே ராகு காலம்.
ஆப்பு பையா
அப்பா
வா நக்கு போட்டண்டா போட்டு வீடா கையிலே பங்கல சோடா பூமியிலே பிறந்தது ஏண்டா மோதிதான் பார்க்கணும். போட்டண்டா போட்டு வீடா கையிலே பங்கல சோடா பூமியில் பிறந்தது ஏண்டா மோதிதான் பார்க்கணும். எப்பா எப்பா துளுக்கானோ எங்க அக்கா.
ஏய்
அக்கா எங்கடா வர காணோம்?
ஆப்பு பையா ஆப்பு பையா வாடா தேடா பையா.
ஏய் மகனே ராகு காலம். ஏ அப்பா, ஏய் இதற்குத்தான் வேண்டாம் என்று உரைத்தேன்,
அப்பா அப்படின்னா இது தம்பி எனக்கு வேணாம், அவனை பிடிக்கல எனக்கு.
பிடிக்கவில்லையா?
ஆமா.
ஆப்பு பையா இந்த பேசுது சூப்பர் பிகர் யாரு அது?
ஏய் ஏய், உன்னுடைய அக்காடா,
ஐயோ
யாரு?
உன்னுடைய அக்கா, உன்னுடைய அக்கா.
அகாடியா? அகாடி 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 அகாடி
டேய் டேய் டேய்
ஏடா உன்னை தூக்கலையானா?
டேய் அக்கா பயப்படுவாடா. டேய் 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 உன்னுடைய அப்பாடா நானு.
வாடா தேடா பையா. இங்க வாயா.
என்ன என்ன
ஆப்பு பையா என்ன எப்படி படிச்சீங்க?
ராகு காலத்தில் படைத்தேன்.
நான் ராகு காலம் தானே பேரா?
ஆமா.
எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைப்பான்?
டேய், உனக்கு முன்னாடி அக்கா இருக்கிறா. அக்காவுக்கு திருமணம் முடித்த பிறகுதான் உனக்கு திருமணம்.
அக்காவுக்கு முன்னாடி பண்ணுங்க, எனக்கு பின்னாடி பண்ணுங்க.
டேய், அக்கா திருமணம் முடிந்த பிறகு உனக்கு.
ஆப்பப்பையா ஆப்பப்பையா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் அக்கா வச்சுன்னு ஓடிடுவான்.
சொல்லு. டேய், என்னடா போறீங்க?
ஐயோ பாருங்கப்பா.
டேய், என்ன போறீங்க?
என்ன
உன்னை ஏன் படைத்தே தெரியுமா?
ஆப்பப்பையா சரிடா பையா, சத்தமா சொல்லணும்.
சொல்றா. டேய் சொல்றா.
தோ தோ நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுல எல்லாம் போட்டாலாம் வச்சுட்டு வடை பாயாசம் இட்லி இதெல்லாம் சுட்டு தூண்டுறாங்க. எதுக்கு?
ஓட்டா வச்சுட்டா.
ம்
டேய், அவங்க வீட்டுல கர்ம காரியம் நடக்கும். ஆமாண்டா,
அவங்க அப்பா செத்துட்டாரா?
அவங்க அப்பா செத்துட்டாரு, அதெல்லாம் படைக்கிறாங்க.
அதனால காரியத்துக்கு ஆயப்பாயம் லட்டு டாங்கிலி எல்லாம் வச்சு
படைக்கிறாங்க.
நம்ம வீட்டுல எப்ப படிப்போம்? நம்ம
டேய் அப்படின்னா என்ன சாக சொல்றியா?
நீ செத்தா தரச்சாடி பையா நம்ம படிக்க படிக்க படிக்க
நான் அப்பாடா. டேய்
ஆப்பு பையா அக்காடி அக்காடி உனக்கு பையா.
அக்கா, டேய் அக்கா.
தம்பி அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா.
இதற்கு தான் பலமுறை உரைத்தேன், ராகு காலம் பிறந்து விட்டது வேணான்னு சொன்னேன்.
இருந்தாலும்
என்னது அப்பா ஆப்பு பையா, நீ என்ன தெலுங்குல எல்லாம் பேசுற?
சொல்லு.
அது யாரு?
அக்கா, தம்பி, அவளுக்கு தம்பி, மகன், அப்பா, மகள்.
நான் யாரு? யாருக்கு? உனக்கு யாரு? எனக்கு நீ யாரு? அவ உனக்கு யாரு? அவ உனக்கு யாரு?
டேய், என்னுடைய மகள், அவளுக்கு அப்பா.
ஆயி நான் மாடா ஓட்டு மாடா ஓட்டு. எங்க ரெண்டு பேரும் எதுக்கு படிச்ச?
எதற்காக படைத்தே தெரியுமா? சப்த சாகர தீவை ஆளக்கூடிய
அப்ப
ஏய்
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய
இங்கிலீஷ் மீடியம்லாம் நடத்துற எனக்கு புரிய மாட்டேங்குது.
டேய், சப்த சாகர தீவை ஆளக்கூடிய டேய், சப்த சாகர தீவை ஆளக்கூடிய
சப்தம் என்றால் என்ன? சப்தம் என்றால் என்ன?
என்னடா கேட்கிறது? டேய்
ஐயா ஆப்பு பையா, நானே மெண்டலா.
டேய் டேய், படைத்தவன் நானே என்னையே மண்டல் ஆகி நீ.
சப்த சாகர தீவு.
ஆமா, அதைத்தான் நீ சொல்லு.
சப்தம் என்றால் என்ன? சப்தம் என்றால் ஏழு, சாகரம் என்றால் தீவு.
தீவு ஏண்டா உண்மைதான்.
அந்த சப்த சாகர தீவை யார் வாழ்வது?
ஏய், சுந்திரன் உபசுந்திரன் அரசாட்சி செய்து வருகிறார்கள்.
இரு அரக்கர்கள் ஆமாங்க,
அவர்களால் தேவர்களுக்கு ஆபத்து.
தேவர்களுக்கு ஆபத்து.
உண்மைதான்.
ஆகையால் உங்களிடத்திலே வரத்தலை பெற்றவர்கள்
ஆகையால் எப்படி பெற்றார்கள் தெரியுமா? அண்ணன் கரத்தால் தம்பியும் தம்பி கரத்தால் அண்ணனும் ஆள வேண்டும் என்று வரத்தை பெற்றிருக்கிறார்கள்.
அண்ணன் தவளையில
ஏய், அண்ணன் கரத்தில் தம்பி உயிரும்,
அண்ணனின் கரத்தால் தம்பியின் உயிரோ
தம்பியின் கரத்தால் அண்ணன் உயிரும்.
அந்த
என்னடா
தம்பியின் கரத்தால் அண்ணனின் உயரும்.
இருவரும் ஆள வேண்டும் என்று என்னிடத்தே வரத்தை பெற்றிருக்கிறார்கள்.
அதனால அழகாக ஒரு பதுமையை படைத்து அதற்கு திலோத்தமா, அதற்கு துணையாக எனக்கு ராகு காலம் போய் வா புண்ணியவானே.
பதுமையை படைத்திருக்கின்றேன், என பெயர் வைத்திருக்கின்றேன். உன்னை ராகு காலத்தில் படைத்து ராகு காலம் வெற்றியோடு சென்று அவர்கள் இருவரையும் அழைத்து விட்டு வர வேண்டும்.
ஆவதும் அழிவதும் ஒரு பெண் நினைத்தால்
பெண்ணால் பெண்ணால் வீணையும் மீட்டலாம், விஷத்தையும் கலக்கலாம். ஏ வெற்றியோடு சென்று வர வேண்டும்.
ஆகட்டும் தந்தையே. தம்பி
அகாடியே அகாடி உள்ள தேங்காய் மூடி வச்சுக்கிறத பாரு.
தம்பி
அகாடி அகாடி இது நேடு, இது இது அதுல என்ன பண்றீங்க?
தம்பி என்னடா பொட்டு மூக்கு வாயி சாப்பிடுவோம்.
நீ என்னென்னவோ பண்ற, உண்மையா பேசலாங்க.
ஆமா, அது நெக்லஸ் தான்.
இது நேடு அகாடி, இது நேடு
ம், என்னடா பழக்கம் அதெல்லாம்?
துணி தந்தத்தான அகாடி அகாடி.
தம்பி தம்பி
அப்பா நம்மள
எதற்கு
வாயில வெள்ளை.
வாடா தம்பி? இருந்தாலும் தந்தை எதற்கு நம்மளை எதற்காக படைத்துள்ளார்?
சப்த சாகர தீவு இரு அரக்கர்களை அழிக்க வேண்டும்.
ஆளக்கூடிய ஆமா,
அழகாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு
புறப்படலாமா?
போலாமா?
எப்படி தெரியுமா தம்பி?
எப்படி?
நதியோரோ நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம்
தான தான
நாணல் ஒன்று நாணம் நீலமேகம் நான் கண்டேன்.
வெண்ணிற மேகம் நான் தொட்டே விட்டேன். ஓடுவதென்ன மலையை மூடுவதென்ன? முகில்தானோ முகில்தானோ
நீ தூக்கு.
பனி தூங்கும் பசும்புள்ளி.
அது புள்ளி பனி மின்னுவதுண்டாகும் பனி தூங்குவதுண்டாகும்
நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல நதியோரம்.
வாடி தேடாமுண்டா.
நமக்கு அப்படிலாம் பண்ணக்கூடாது சரியா?
அக்காடி
என்னடா ஆச்சு?
அக்காடி, அழகாக பாடிக்கொண்டு இந்த சப்த சாகர தீவு வந்துவிட்டோம்.
என்னடா ஆடிக்கொண்டே? ஆமா
இரு அரக்கர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும்.
பார்க்கலாம்.
நாடு நாடாக சுற்றி பார்த்து விட்டேன். ஆனால் எனக்கு அந்த பெண் எங்குமே கிடைக்கவில்லையே. சரி, எனக்கும் களைப்பாக இருக்கிறது. இதே இடத்தில் ஓய்வு பெறப் போகிறேன்.
என்ன தம்பி.
மகுது
ஐயோ புடிச்சுக்கா.
மகுது.
ஐயோ எனக்கும் பயமா இருக்குடா.
உங்க ஆயா
என்னடா?
அகாதி பாத்தியா கொட்டிய
ம் போட்டடா.
காலை விட்டுட்டா கோட்டையில காலை விட்டுட்ட
ம் அந்த கால் கிடைக்காதுடா.
வா. கோட்டையின் அழகை பார்த்தாயா?
ஆமாண்டா தம்பி, உண்மைதான்.
அழகாக ஏழு கடல். இந்த ஏழு கடல் மத்தியிலே அழகாக ஒரு நாடு சப்த சாகர தீவு எப்படி உருவாக்கியிருப்பார்கள் பார்த்தாயா? அது பார்த்தாயா? நந்துவாசி ஸ்ரீ நொலதேவி நாடக மன்றம்.
அறிவு கட்டவனே, வந்தவாசி ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம்.
நந்துவாசியில இருக்குது அந்த கம்பெனியா?
ஆமா, உனக்கு தெரியாதா?
நல்ல கம்பெனியா?
ம்
வாயம் போய் நம்ம எக்ஸ்போர்ட் வேலைக்கு போலாம்.
எதுக்குடா?
நீ இங்கே இரு, கோட்டைக்குள் யாருக்கிற நீ விழுந்துரு போற, பாம்பு வரும்.
சீக்கிரம் ஆகட்டும். ஐயோ தம்பி, பாம்புடா பயமா இருக்கு, பயம்.
வரும். நீ பார்க்காத பாம்புகளை அம்மா நாங்க பார்க்க போறோம். இங்கே இரு.
போடா.
சின்ன பாம்பா இருந்தா தெரிச்சு அடிச்சிரு, பெரிய பாம்பா தான் கையில புடிச்சுக்கின்னு நின்னுங்காடு. ஆ ஊரு கூட்ட யாவல் மறிக்கிறான் ஆளு. கட்டு கோயிலுங்க யாருன்னா இருந்தா ஏய் வீட்டுக்கு கட்டு போடுவோம்.
என்ன கனவாக இருக்குமா? ஏய் யாரா நீ? ஏய் யாரு நீ? ஏய் ஏய் யாரா நீ? ஏய் யாரு நீ? ஏய், இது ஆனா பெண்ணா ஒண்ணுமே புரியவில்லையே.
ஆனா இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா போச்சு.
ஆனா பெண்ணா நீ? யாரு என்று எனக்கு மட்டும்தான் தெரியும்.
நாளைக்கு தான் பார்க்க போறீங்க.
வாங்க, உன்னை மலைக்கு பார்த்தா தெரிகிறதே.
மலைநூல்ல எங்க பார்த்தா?
ஏய் அகிரி குத்தல பாத்துல டபக்கு டபக்கு தெரிகிறது.
அந்த ஏரிக்கரை கீழே பேட்டரி வச்சு நின்னு கண்டிருக்கோம்.
வாங்க.
நீ அங்க வந்த நீ ஏய்
ஏய், அம்மானை அம்மனை பார்க்க வந்தேன் நான்.
அம்மனம்மாவ வந்த
அம்மானை தரிசிக்க
இருக்காத மூத்திரம் பெஞ்சிப்பே.
இந்த பக்கம் பெண் முகமாக தெரிகிறது, இந்த பக்கம் ஆண் முகமாக தெரிகிறது.
கோபால்
உனது பெயர்?
கோபால், நான் உங்க அக்கா வந்திருக்கேன் கோபால்.
நானா பாப்பா?
ஐயோ மொழ்றாண்டி அம்மா, ஆசை என்னும் வெள்ளத்தில் முழுக வந்த என்னை ஏமாற்றி விடாத.
ஏமாற்ற மாட்டேனா? உன்னை ஏமாற்ற மாட்டேன். இந்த முகம் பார்த்தா பயமா இருக்கிறது. இந்த முகத்தை பார்த்தால் உன்னை அப்படியே கண்டேன்.
ஆசையில் நாளே மனம், ஆசையினாலே மனம், உனக்கு அழிந்துல தொங்குது கணம்.
எனக்கு
ஆசை மீறி போனதால் அடி ஒசப்படுதே ஜனம். ஐயா,
ஆமா,
நான் நான் எங்க அகாடி,
நீ ஏய்
நானு அகாடி
நீ வந்திருக்கிற. ஏய் அகாடி,
அகாடி அகாடி
ஏய் இந்த பையன் நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
ஏடா பையன் அகாடிடா.
கேள்விப்பட்டிருக்கேன்.
நானு அகா அகாடி
நீ ஏய் ஏய் அக்காடி, சரி ஏய் அக்காவா? எங்கடா அக்கா? அந்த அக்கா
அகாடி பார்க்கணும்னா நீ யாருன்னு உண்மையை சொல்லணும்.
நான் தெரியவில்லை.
நல்லா தெரிஞ்சு எம்எல்ஏ தானே?
டேய், நான் யாரு தெரியுமா?
யாரு?
இந்த நாட்டின் பெயர் என்ன? சப்த சாகர தீவு.
ஓ தெரிய பையன் காது வலிக்குது நீ காட்டு. சப்த சாகரத்தி.
சப்த சாகரத்தில் அழக்கூடிய எனது பெயர் தான் சுந்தரா.
ஆ சுந்திர.
சுந்தரா நானே தான்.
ஆ இங்கே உட்காரு, வர குய் நோண்டிட்டு வர முடிய வர உட்காரு உட்காரு.
ஆமாண்டா. எங்க போறேன்? டேய்
அகாடி
தம்பி.
தேடி வந்த மூலிகை ஹாலிலே அகப்பட்டுக் கொண்டது.
அப்படியா? உண்மையாகவா?
இரு அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக நம் தந்தை பிரம்மதேவன் நம்மளை படைத்திருக்கிறார்.
என்பதற்காக உண்மைதானேடா?
சப்த சாகர தீவு வந்திருக்கிறோம். முதலாக விளங்கக்கூடிய இந்த சப்த சாகர தீவிலே சுந்திரன் என்று சொல்லக்கூடிய மூத்த அண்ணன்.
அப்படியா?
ஆமா, இப்பதான் அவனுக்கு நீ சோப்பு போடணும்.
இருந்தாலும் உண்மையாவா?
ம்,
நுர வருமேடா. நீ இதனடா சொன்ன?
சோப்பு போட்டாலும் நுர வரும், பாம்பு போட்டுச்சுனாலும் நுர வரும்.
ம் ஆமாடா, உண்மைதான்.
நீ எது போடணும்னு எதிர்பார்க்கற?
சோப்பே போட்டுட்டுமா?
இல்ல பாம்பு போட சொல்லுங்க.
சீ, வாய மூடு.
சரி அவன்கிட்ட சொல்லாதே,
சரிடா தம்பி.
கம்முன்னு இரு. நீ மூஞ்சி காட்டக்கூடாதுன்னா நான் இட்டு போய் அவனை காட்டுறேன்.
என்னடா
நானு தபர் அக்காடி.
நீ? ஆ ஆ
ஐயோ.
அப்படியே அப்படியே பாவாடை உள்ள பூச்சி போடா. பூச்சி போடா,
தூரம் போடா, தூரம் போடா. விலகு விலகு விலகு.
ஏய், அக்கா மேல கை வச்சா சொற்பாலா இருப்போம் நான்.
ஏய், இவளா மக்கா லட்டு லட்டு போல் காட்சி அளிக்கிறாளே.
ஐயோ மானா, சுகர் வரும் மானா.
இவ தண்டை கேட்ட பெண், இவ தண்டை கேட்ட பெண். இதுவரை நான் திருமணமாகாமல் இருக்கிறேன். உட்கார்ந்து என்ன குத்துறா?
எங்க அக்கா பிடிச்சிருக்குதா?
மிகவும் அழகாக பிடித்திருக்கிறது.
ஆமா, எங்க அக்கா உங்ககிட்ட பேச வைக்கிறேன்.
செய்கின்றனே, செய்கின்றா, செய்கின்றா, செய்கின்றா.
இந்த கம்பெனிக்கு வந்து இந்த ஒரு வேலை தான் செய்யல, அதுவும் இந்த நாடகத்துல செஞ்சுட்டு. ஐயா, எங்க அக்கா உங்களுக்கு கூட்டி கொடுக்க போறேன்.
திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஆ ஆ அங்கே நில்லு.
ஆமாடா. ஏய், அவன் தான் ஏய், நான் இங்க நிக்க மாட்டேன்.
எப்படியா போய் அக்கா
அவன் தான் போய் நிக்க போறேன்.
பயமா இருக்குதா?
எனக்கு மட்டும் பயமா இருக்கா? தெரியும் ஏன் பயப்படாது?
ஏய், அந்த முத்து பற்களை பார்க்கும் பொழுது எனக்கு மோகன சிரிப்பு வருகிறது.
அகாடி அகாடி அகாடி, பயப்படாத.
நான் மட்டும் சரியா?
நான் இங்க இருக்கவா உள்ள போய் உக்காந்துக்கவா?
நீங்க
ஓ, நான் இதை பார்த்து பயந்து போவேன்.
என்னங்க இருந்தாலும் நீங்க திருமணம் செய்து கொள்ள போறீங்களா?
இருந்தாலும் ஆமா உண்மைதான்.
நோ, இங்க பாருங்க, கிட்ட வராதீங்க.
உம்மால தொட்டனா சொருப்பாடி அடிப்ப உன்னை நான்.
என்னங்க அவசரப்படாதீங்க, நீங்க தொடக்கூடாது.
வேண்டுமா?
அது முதல்ல.
தொடக்கூடாதா?
இந்த நேரத்துல உங்களை இந்த நேரத்துல உங்களை பார்த்துட்டு மனசு எப்படி தெரியுமா இருக்கு?
இந்த முகத்தை பார்க்கும் போது என் கலைகள் உன் மீது படக்கூடாதா? எப்படி இருக்கிறது?
எனக்கு அத்தான் அந்த குபிர கோயில் சேவல பார்த்து படிக்கிறேன் பாட்டு, நீங்க
பாதி
ஓ, ஒரு அழகை பார்த்தது கிடையாது.
மயங்கிடலாம் மாமா, மயங்கிடலாம்.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
அந்த கோபுர கோயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டி, கேட்டு பதில் சொல்லு கேட்டு மாமா மயங்கிடலாமா, மாமா மயங்கிடலாமா.
ஏ மனசி ஒரு ராகத்தில பாடி பாடி மெல்ல போறக்குது.
ஏ மனது ஒரு ராகத்திலே பாடி பாடி உன்னை மயக்குது மாமா.
இவனும் விட அவனும் விட மாட்டான். ரெண்டு பேரும் வெட்டி மட்டும் சேர்த்துப்பாங்க. அவனுக்கு ரெண்டு பேரும் வெட்டி மட்டும். ஆ இதுதான் அதான் கை இவங்க கை இவங்க அங்கே அங்கே அவனுக்கும் அந்த எண்ணம் வரும் போல.
மாமா மயங்கிடலாமா, மாமா மயங்கிடலாமா. குமர கோயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டே, கேட்டு பதில் சொல்லு கேட்டேன் மாமா மயங்கிடலாமா.
இருந்தாலும்
டேய், உன்னை யாரை வர சொல்லுங்க, யாரை வர சொல்லுங்க?
எங்க அக்காடி
திருமணம் செய்து கொள்ள போறாருடா.
உக்காவை எனக்கு விட்டு பிடித்து விட்டது.
ஆனால் அவன் பெயரை சொல்லவில்லையே.
வேற முக்கியம் பேர் காட்ட கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் பரவாயில்லையா அப்படின்னு தான் சொல்றோம்.
பேர் தேவைப்படுகிறது எனக்கு. கல்யாணம் அப்ப பேர்
கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம் ஊர்ல.
தேவல கல்யாணம் பண்ணிக்கல.
ஏய், கல்யாணம் ஏய், நீ போட, நீ போட.
வாடி போலாம் அப்பா.
ஏய், ஏய், வாரி வாரி தரேன் உனக்கு.
உனக்கு வாரி வாரி தர.
போடா பூசல்.
டேய், போட பையா.
உக்கால எனக்கு திருமணம் செய்து விட்டான்.
உன் சம்பளத்தை வாங்கி உனக்கு கொடுத்துருந்தா உக்கா எனக்கு வேண்டாம்.
மச்சான் மச்சான் மச்சான், எங்க அக்கா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா?
நான் மச்சான் உனக்கு
உக்காவை நீ எனக்கு திருமணம் செய்து கொண்டா
ஆ,
எனக்கு திருமணம் செய்து வைத்தால்
உன் சம்பளத்தை வாங்கி உனக்கே நான் கொடுத்துறேன்.
ஏன்னா என் சம்பளம் என்னால வாங்க முடியாது, நீ வாங்கி என்கிட்ட கொடுக்குற.
டேய், நீ தான் தூங்கிடுற பையன், நான் வாங்கி அதை ஊட்ட கொடுப்பேன்டா. அது வேற இருக்குது.
எம்மா கத்தனாலும் அந்த முன்னூத்தி ஐம்பது தான் வரப்போகுது மாதம்.
போடா. என்னது
தம்பி, இருந்தாலும் இங்க பாருடா, அவர் என்ன திருமணம் செய்து கொள்ள போறாரா?
இரு
திருமணம் செய்து கொண்டா
அந்த திருமணத்திற்கு உண்டான வழிய அந்த வழி நீ தான் சொல்லிட்டு வாடா. நான் புறப்படட்டுமா?
எங்க அக்காடிய கல்யாணம் பண்ணணும்னா ஒரு வழி இருக்கிறது.
கல்யாணம் பண்ணணும்னா ஒரு நிபந்தனை இருக்கிறதா சொல்றேன்.
சொல்லிட்டு வரியா?
ஏய், இரு, இரு, வரேன். இரு, இரு, போடா. அவ வேண்டாம் எனக்கு.
வாடா தேவையா பையன், வாடா அண்ணா வாடா பையன் அண்ணா பையன். கல்யாணம் பண்ணணும்னா இந்த இடத்தெல்லாம் இருக்கக்கூடாது.
கல்யாணம் பண்ணணும்னா நான் எங்க இருக்கணும்?
பன்னெண்டு மணி நேரம், இரவு பனிரெண்டு மணி நேரம்
அந்த இரவு பன்னிரண்டு மணி நேரம்
ஊரே அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும். தீபத்தின் நடுவே தோன்றுவாள் என் காவிய பெண்மணி.
தெரியுமா?
நீ எடுக்க வேண்டும் உளியை,
அந்த நேரத்தில்
வடிக்க வேண்டும் அந்த சிலையை.
சரி,
எத்தனை மணிக்கு உளி எடுக்கணும்?
பன்னெண்டு மணிக்கு.
அது எல்லாம் எடுக்கிற நேரம் தான்.
சரி,
கை கால் எல்லாம் சோர்ந்து போகும். பன்னெண்டு மணிக்கு எடுத்தா அப்படித்தான் இருக்கும்.
புறப்படுகிறேன்.
இடம் எங்க?
எந்த இடம் அது?
அனந்த கானகம்.
கானகம்.
கானகத்தில ஒரு வெள்ள மண்டபம்.
வெள்ள மண்டபம்.
அங்க இல்லடா, அங்க காட்டுலடா.
வெள்ள மண்டபம்.
வெள்ள மண்டபம். வெள்ள மண்டபத்துக்கு கீழே எங்க அக்கா ரெண்டு குள்ள மண்டபம்.
கீழே குள்ள மண்டபம். சிக்கிட்டே சிக்கிட்டா.
காட்டுல
கானகம் எங்க இருக்கிறதா? கானகம் எங்க இருக்கிறது?
அந்த ரெண்டு குள்ள மண்டபத்தை இறங்கி வந்தினா
இறங்கி வந்தால்
ஒரு பள்ள மண்டபம்.
எங்க அக்கா பள்ள மண்டபம்.
பள்ள மண்டபம்.
முன்னுடுவு பொழுதுத.
பள்ள மண்டபம்
அந்த பள்ள மண்டபத்துக்கு வந்தினா நீ தாலியோட மாலையோடு வரணும்.
வந்துவிட்டால் மாலையோடு வருகிறேன்.
நான் எங்க அக்காவோட வருவேன்.
ஏய், என்னை ஏமாத்த மாட்டாயே?
சத்தியமா என் வாயில பீ வராது.
ஏய் ஏய்,
சொல்லுகிறப்போ வெள்ள மண்டபம்.
பள்ள மண்டபம், பள்ள மண்டபம், பள்ள மண்டபம், பள்ள மண்டபம்.
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய இரு அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஓட்டோட்டமாக எங்க அக்காவும் நானும் ஓடி வந்தோம். பிரம்மன் படைப்பிலே அழகாக தோன்றிய நாங்கள் அழகில்லை. நானு செத்துருவேன். நான் இப்ப தூக்க மாட்டேங்கிறேன். நான் ஆஹ் சோறு தோண்டது கிடையாது. நாங்க பார்த்தா நீ ஏறி வேலை பணம் வாங்க மாட்டாங்க. இப்பொழுது பெரியவனை பார்த்து விட்டோம். இளையவன் எந்த இடத்திலே இருக்கிறான், எந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறான்? அகாடியே.